பொன்னி, என்ன சாப்பிட்ற? ஜூஸ் குடிக்கியா இல்லை ஏதாவது சாப்பிட்றியா?
இல்லை தான், ஜூஸு போதும். இப்போ தான் வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்தேன். இல்லாட்டா சாப்பிட்ருப்பேன்.
பரவாயில்ல, பிரியாணி தான் சாப்பிட்றியா? இந்த கடையில் நல்லா இருக்கும். சில நேரம் நானே பிரியாணி இங்கே தான் வந்து சாப்பிடுவேன். பூமாரிக்கும் வாங்கிட்டு போவேன்.
இல்லை தான், வீட்லேயும் சிக்கன் கறி தான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். வேண்டாம் தான், ஒரு மாதிரியாக இருக்குது. நீங்கள் இப்போ ஜூஸே சொல்லுங்கள், போதும். கடை நல்ல பெரிய கடையாக இருக்குது பார்த்தீங்களா? நான் இந்த கடைக்கெல்லாம் வந்ததே இல்லை. நம்ம ஊர்லேயும் இப்படிலாம் கடை இருக்கா என்ன?
ஆமாம் பொன்னி, முன்னாடி கிடையாது, இப்போ தான் ஆச்சு ஒரு வருஷம் கட்டி. பரவாயில்ல, நல்ல சேல்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு.
ஆ அம்மா, கை வேற நல்லா வலிக்கே. வலிக்குதான், அப்பப்போ குத்துது கையில்.
அப்படியா பொன்னி, நல்லா வலிக்குதோ? ஆனா எனக்கு ஒரு டவுட்டு, அது சும்மா ஷேர் கட்டி கிடந்த மாதிரி தானே இருந்து, சின்னதானே போயிட்டு இருந்து தண்ணி, அதுல விழுந்தா இம்புட்டு அடிபட்டுச்சு. எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு உன்னை பார்க்கையில.
ஐயோ, இவர் ஒரு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் யோசிக்கவே விடக்கூடாது. அது இல்லை தான், நானும் அப்படி தான் நினச்சேன். இந்த சின்ன குளத்துல விழுந்தா இப்படின்னு பார்த்தா அங்கே உள்ள கல் இருந்திருக்கு. கல்லில் போய் விழுந்திருக்கேன், அதான் மண்டையில் அடிபட்டிருக்கு. அது இல்லாமல் இன்னொரு கல்லில் கையை ஊனோன்னா அதில் கை அடிபட்டுருச்சு.
ஓ அப்படியா, அதானே பார்த்தேன், கல்லு கில்லு ஏதோ கிடந்திருக்கும். இல்லைன்னா இம்புட்டு அடிபடாது பொன்னி. ச்சே, அம்மாவுக்கு தெரிஞ்சா என்னதான் பேசும். அம்மாவுக்கு தெரியுமா?
அத்தைக்கெல்லாம் தெரியாது, நான் தான் அங்கிட்டு வரவே இல்லையே. பூமாரி தான் ஃபோனில் கேட்டா, அதான் சொன்னேன். அவள் அத்தைகிட்ட சொன்னாலோ என்னமோ, அது எனக்கு தெரியாதான். அத்தான் முன்ன மாதிரி இல்லை, பல்ல பல்ல காமிச்சிக்கிட்டு இருக்காரே. பரவாயில்ல, இதுவும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி இருந்தா நம்ம எத்தனை கெட்டுனாலும் போட்டுக்கலாம். அப்புறம் அத்தான், மாரியத்தானுக்கு பொண்ணெல்லாம் பார்த்துருக்கீங்களே, கல்யாணம் தேதியெல்லாம் குறிச்சாச்சா என்ன?
இன்னுக்கோ நான் ஜூஸ் கீஸ் ஏதாவது சொல்லிட்டு வரேன். என்ன அப்புறம் பேசுவோம். அவன் வேற என்னை பார்த்துக்கிட்டே இருக்கான். உனக்கு என்ன வேணும் சொல்லு.
என்னத்தாங்க இருக்கும்? சூஸ் இருந்தால் நல்ல ஒரு மாதுளம்பழம் ஜூஸாக கொண்டு வர சொல்லுங்க. அப்படி இல்லாட்டா நல்ல சூடாக ஸ்ட்ராங்காக இஞ்சி போட்டு டீயும் பப்ஸும் தான் வாங்கிட்டு வாங்க, அது போதும்.
அது போதுமா? சரி பார்க்கேன். என்ன சூஸ் நல்லா இருந்தா வாங்குவேன், இல்லை டீ வாங்கிட்டு வரேன். இருந்துக்கோண்ணே.
சரியான லூசத்தானா இருக்காரு. பார்த்தாலே தெரியுது, சிவப்பு சாயம் கையில் கட்டலாம். இதெல்லாமா நம்புவார்? வாய்க்குள்ளேயே பேசுவார், இதே எப்படி நம்புவார்? சரியான கூமுட்டையாக இருக்காரு.
இப்படியோ 2 மாதத்துக்கு ஓட்டிட வேண்டியதான். அப்புறம் தெரிஞ்சா அது வேற நம்ம டின்னு கட்டிடுவார். தெரியும் போது பார்த்துக்கலாம். இதுவும் நல்லா தான் இருக்குது. டெய்லி இப்படி கால் வலிக்கு கை வலிக்கு அத்தான் அங்கே கூட்டிகிட்டு போ இங்கே கூட்டிகிட்டு போன்னு டெய்லி சுற்றலாம் போல்.
ஹாய் பொன்னி, என்ன பொன்னி இங்க ஒத்தையில இருக்க?
டேய் நீ என்னடா இங்கிட்டு இவ்வளோ பெரிய கடையில் வந்து காப்பி குடிக்க வரியா என்ன?
ஏன் நீயே குடிக்கும்போது நான் குடிக்க கூடாதா என்ன? ஆமா, இது என்ன தலையில கையில எல்லாம் வெள்ளை துணி வச்சு கட்டு போட்டு இங்கு சோப்புங்க கொடி விட்ட மாதிரி இருக்கு.
ஐயையோ, முட்டா பையன் இவனே கண்டுபிடிச்சிட்டான். நம்ம அத்தான் தான் கண்டுபிடிக்காம இருக்காரே. என்னத்தடா பேசிட்டு இருக்க, போடாங்கிட்டு.
நேத்து கூட நான் பார்க்க தானே செஞ்சேன். நேத்து சாயந்தரம் நல்லா தானே இருந்தேன். அதுக்கடையில என்ன புதுவித கட்டு?
அதெல்லாம் ஓண்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. வந்தையெல்லாம் காப்பியை குடிச்சிட்டு வீடு போய் சேரு.
இல்லையே, எங்கேயோ இடிக்குதே. ஆமா, நீ யார் கூட வந்திருக்க?
ஏய் போடாங்கிட்டு, நான் யார் கூட வந்தா உனக்கு என்னடா? போயேண்டா, எங்கள் அத்தை வர வாராரு, போடா.
ஓஹோ, உங்க அத்தானுக்காக பொய் கட்டு போட்டுருக்கிறியோ? ஆமா, அன்னைக்கு நான் நடிச்சு கொடுத்தனே, அதனால தானே நீ இம்புட்டு தூரம் கடை வர நான் கூட்டு வந்திருக்காரு. எனக்கு பேமெண்ட் தரேன்னு சொல்லி தரவா செஞ்ச. இப்ப பாரு எப்படி போட்டு கொடுக்கேன்னு.
டேய் கலை, இங்கேருந்து மறுவாதைக்கு போயிரு. இந்த முள்ளு கரண்டி எடுத்து கண்ணில் குத்தி போடுவேன், போயிரு. என்னத்துக்கு இருந்தே பேசிட்டு கிடக்காத.
அது கொஞ்சம் போறேன், உங்க அத்தான் வரட்டு, நான் என்ன பேசுறேன்னு தெரியும்ல. எனக்கு என்னத்தையாவது பேசுவேனா உள்ளதை பேசுவேனான்னு தெரிஞ்சு போகுது.
டேய் டேய் கலை, போடாங்க, என்னத்துக்கு என்னத்தையாவது பேசாதடா. இப்போ தான் எனக்கும் எங்கள் அத்தானுக்கும் லேசாக ஒரு பாசம் வந்திருக்கு. எங்கள் அத்தானுக்கு என் மேலே. கெடுத்து விட்றாத, போ, போய் தொலையேன்.
அப்படியா? அந்த பாசப்பணைப்பு எதனால வந்து? நான் அன்னைக்கு போட்ட பிட்டில் தானே நீ எம்பிட்டு தூரம் வந்திருக்க. அதுக்கு பேமெண்ட்டை கூட நான் போயிடுறேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
பேமெண்டா? பொறு, ஒரு பண்ணும் வடையும் வாங்கி தரேன், தின்னுட்டு போ. அதான் உனக்குள்ள பேமெண்ட்டு. வந்துட்டான்.
இந்த கலையை அவ்வளோ சீப்பாக எடை போட்டுட்டு இல்லை. நின்று நின்று உங்க அத்தான் வரட்டு, அப்போ தெரியும் உன்னோட வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறுது.
ஐயோ, இவனை நம்ம என்னவோ நினச்சனே, போட்டு கொடுத்துருவோம் போல இருக்கு. போட்டு கொடுத்தா இங்கே வச்சே நம்ம முதுகுலேயே 4 குத்து குத்திடுவார. ஐயோ, அவர் வர வரார. ஏ போடா.
ஆமா, இந்த டவுசர் சார் இங்க என்ன பண்ணுகாரு? டேய், உனக்கு இங்க என்னடா வேலை?
அது அது வந்துனே உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதுக்காண்டி தான் காத்துட்டு இருந்தேன். நல்ல வேளை வந்துட்டியே. உங்கள்கிட்ட ரொம்ப நாள் மறைச்சு வச்சிருந்த ஒரு விஷயத்த சொல்லுங்க.
ஐயோ, இவன் வேற ஏதோ போட்டு கொடுத்துருவோம் போல இருக்க. டேய் டேய் கலை.
என்ன பொன்னி, என்ன சொல்லுதான்? என்னத்த மறைச்சு வச்சிருந்தானா?
அதுவாத்தான், அது வந்து அவனுக்கு நான் அன்னைக்கு 500 ரூவா கொடுக்கணும் தான். அதான் இப்போ இருக்கான்னு கேட்கான். அதான் அப்புறம் தாரண்டான்னு சொன்னால் கேட்க மாட்டேக்கான். அதுக்கு தான் உங்கள்கிட்ட எனக்கு தெரியாத சொல்லிட்டு இருக்கான். டேய் கலை, அந்த 500 ரூவா தானடா, தாரண்டா புறண்டா, சாயந்தரம் தாரேன்.
500 ரூபாயா? சரி, இப்போதைக்கு 500 ரூபா கிடைச்சா நல்லா நல்லது தானே. கூட ரெண்டு பரோட்டா வாங்கிட்டு போகலாம். அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்பவுமே வேணும். நான் தந்து எம்பிட்டு நாள் ஆச்சு.
டேய் என்னடா 500 ரூபா தானே, நான் தாரேன் என்னக்கோ. இந்தா உன் 500 ரூபா. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா என்ன? போட்ட பிளேட்டை வந்து அதுவும் கடையில் வச்சு இப்படி கேட்குதியே, உனக்கு கொஞ்சமாவது விவரம் இருக்கு?
அதுக்கு இல்லைனே, நம்ம பொண்ணு தானே, அடுத்தவளா, அதான் கேட்டேன். இதுல என்ன தப்பு இருக்குங்க? அது இல்லாம ஹோட்டல்ல புரோட்டா கொஞ்சம் குறைவா தான் வாங்கினேன். சரி, பொண்ணு வந்திருக்காள, கூட அஞ்சாறு புரோட்டா வாங்கலாம், கோழி கறியும் வாங்கலாமே, அதுக்கு தான் கேட்டேன். தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே. சரிங்கண்ணே, போயிட்டு வரேன்.
இந்த ஆளை போ, வராத, போய் தொலை.
பொன்னி போயிட்டு வரேன். ரொம்ப thanks Ponni.
அதான் கிடச்சிருச்சுல, போய் தொலையேன் சனி.
லாபம் 500 ரூபாய். வச்சு என்ன வாங்கலாம்? புரோட்டா, சிக்கன், ஒரு ஜூஸு, வேற என்ன குடிக்கலாம்? கட்லெட்டு, பப்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். ஜாலியோ ஜிம்கானா.
சரியான கூறுகட்ட பயலா இருப்பான் போல ஆற டவுசரு. ஏன் பொன்னி இவன்ட்டு எல்லாம் போய் சவகாசம் வச்சிருக்க? ஒரு ஆம்பளை பையிட்ட போய் நீ ரூபா வாங்கலாமா? தப்பு இல்லை. எது வேணாலும் நீ ஏன்ட்ட கேளு என்ன. இந்த மாதிரி அரை டவுசர் அரை வேக்கட்டுலாம் கேட்காத. இடம் பொருள் எவ்வளவு பார்த்தா கேட்கான் என்னவோ அவன்கிட்ட நீ லட்சக்கணக்கில் கடன் வாங்கின மாதிரிலாம் இன்னும் கேட்கான். இனி எல்லாம் இவன்கிட்ட கேட்காத, அதெல்லாம் தப்பு. ரோட்ல நின்று பையங்கள்ட்ட பேசவும் கூடாது, பணம் காசு வாங்கவும் கூடாது என்ன.
ஆ ஆ சரிங்க தான். அது நான் வாங்கியிருக்க மாட்டேன். அன்னைக்கு ப்ளவுஸ் தைக்க கொடுத்துறேன். வாங்க போன இடத்துல ஒர்க் வைக்க கொடுத்தேனா கூட 500 ரூவா கேட்டாக. இவனும் அந்த மாணிக்கு வந்தானா, அதான் டெய் ஒரு 500 வந்தால் கொடுடான்னு கேட்டேன், தந்தான். நானும் மறந்துட்டேனா, அதை தான் இப்போ கேட்டுட்டு வாங்கிட்டு போகிறான் தான்.
அவன் ஆளும் மூஞ்சும் அவன் ட்ரெஸ்ஸும் சைக்கிளை பார்க்க.
அத்தான் மாரியத்தானுக்கு பொண்ணு பார்த்தீங்களா, அதை சொல்லுங்க. இந்த கூமுட்டையை விட்டு தள்ளுங்க.
அதுவா பொன்னி, இப்போ அங்கே தான் போயிட்டு வரேன். வர வழி தான் ஒன்றை பார்த்தேன். அங்கே நாள் குறிக்கணும்னு சொன்னாங்களா, அதான் இப்போ கல்யாணத்துக்கு நாளெல்லாம் குறிச்சாச்சு, நிச்சயதார்த்தத்துக்கும் நாள் குறிச்சாச்சு. நிச்சயதார்த்தம் இன்னும் ஒரு அநேகமாக ஒரு வாரத்தில் வச்சிருவாங்க. 2 தேதி குறிச்சிருந்தாக. ஒன்று 5 நாளைக்குள்ளே வைக்கணும்னாங்க, இன்னொன்று ஒரு 10 நாளைக்குள்ளே வைக்கணும்னு. அப்போ பொண்ணுக்கு அப்பா சொன்னார், இப்போ உடனே வைக்க முடியாது, எல்லாத்தையும் சொல்லணும் வைக்கணும், அதனால 10 நாள் கழியட்டும் அப்படின்ட்டாரு. அப்போ 2வது தேதி குறிச்சிட்டுல இந்த தேதியில் வைக்கலாம் தம்பி, வீட்டில் சொல்லிருங்க அப்படின்னு சொன்னார். அதை பார்த்துட்டு தான் வாரேன்.
அப்படியே தான். ஐ ஜாலி, சந்தோஷமா இருக்கு. அப்போ மாரியத்தானுக்கு கல்யாணம் முடிஞ்சா அதுக்கப்புறம் நமக்கு தானே.
ஜாலியாக இருக்குதா. மாரியத்தானே கல்யாணம் முடிஞ்சு ஒரு 2 மாதம் 3 மாதம் கேப்பில் நம்மளும் கல்யாணம் பண்ணிடணும். ரொம்ப நாள்லாம் போட்டு தள்ளி போடக்கூடாது தான். இதே ரொம்ப நாள் ஆயிட்டு.
அட கழுத, அவசரத்தை பாரேன். உடனே எல்லாம் இல்ல, பூமாரி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு என்ன உடனே கனவெல்லாம் கண்டுட்டு தெரியாத.
ஏன் தான் நமக்கு கல்யாணம் முடிச்சுட்டு இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணா ஆகாதா என்ன? மூத்தவங்க எப்படி வராங்களா என்னன்னு தெரியாது. நமக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா நம்ம பூ மாதிரி கல்யாணம் முடிய நான் உதவியாக இருப்போம்ல. அண்ணி அண்ணின்னு அவளும் கூடயே வருவா. எப்படி தான் நமக்கு முடிச்சிடுவோம் தான். அதுக்கப்புறம் பூ மாதிரி கல்யாணம் பண்ணுங்களேன்.
பாப்போம். ஆனாலும் நீ ரொம்ப தான் அவசர குடுக்கியா இருக்க, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு.
என்னத்தான் நீங்கள் சூஸ் குடிக்கலையே என்ன? காப்பியே குடிக்கீங்க?
ஆமா, நமக்கு இந்த வெயிலுக்கும் மழைக்கும் காப்பி தான், இல்லை டீ. சூஸ்லாம் நமக்கு சரிப்படாது. ஆமா, அவங்க அண்ணன் அறவேக்காடு என்ன வீட்லயே தான் கிடக்கானா, வேலையிலே இதை போறானா?
அவன் எங்கிட்டு வேலைக்கு போக, வீட்டிலேயே தான் கிடக்கான் பொட்டப்பிள்ளை போல. நான் தான் அது வெளியே அங்கிட்டு இங்கிட்டு அலையுதேன். அவன் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பான். டிவியும் ஃபோனும் பேப்பரும் உண்டு. இந்த மூணையும் தான் படிச்சுட்டு படிச்சுட்டு கிடப்பான். அவன் வேலைக்கு போகிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
அது வேற ஒன்றும் இல்லை, உங்க அப்பா செஞ்ச பாவம் உன் அண்ணன் அப்படி ஆக்கி வச்சிருக்கு.
சும்மா இருங்களான் தான், சந்தோஷமாக இருக்கலான்னு இங்கே வந்திருக்கோம். சும்மா சாபம் கீபோன்ட்டு வேற ஏதாவது பேசுங்க தான். அத்தான் நம்ம கல்யாணத்தை பற்றி என்ன கனவு தானே கண்டு வச்சிருக்க? நான் தினமும் கனவு தான், நம்ம கல்யாண கனவு தான். நமக்கு இப்போ கல்யாணத்தில் 3 பிள்ளை பிறந்திருக்கு தெரியுமா?
அடியாத்தி, 3 குழந்தையா? என்னடி நீ ரொம்ப ஓரா போயிட்டு இருக்க. முதல்ல சூசை குடிச்சிட்டு எந்தி போவோம், இனி இருந்தா சரிப்படாது.
அத்தான் ஓண்ட தானே தான் சொல்லுவேன். சொல்லுதான், 3 பிள்ளை பிறந்திருக்கு, என்ன பேர் வச்சிருக்கேன் தெரியுமா? சொல்லட்டுமா?
நீ அதெல்லாம் ஒன்றும் சொல்லாண்டாம் தாயே, முதல்ல ஜூஸை குடிச்சிட்டு எந்தி. நான் போறேன்ப்பா, வீட்டுல சோழி கிடக்கு.
இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்கா நான் சொல்ல தான் போகிறேன். போங்க தான்.
ஆமா, கைவலிக்கு தலைவலிக்கு எந்திக்க முடியல, காலை தூக்க முடியலன்னு சொன்னேன். இப்ப என்ன பல்ல பிள்ளை கணிச்சு பேசிட்டு இருக்க?
அத்தான் வீட்டிலேருந்து வரும்போதே வலிக்குள்ள மாத்திரையே போட்டுட்டு தான் வந்தேன். அதான் உடனே தெரியாதுல்ல, போக போக தான் அதோட எஃபெக்ட் தெரியும். அதான் அப்போ வலியாக இருந்துச்சு, இப்போ ஒன்றும் வலி இல்லை. நீ நம்பு ஏன்னா நம்பு, நம்புனா போத்தான். அடிபட்டிருக்கு, நான் வேணா பிரித்து காமிக்கட்டுமா என்ன?
ஐயோ அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் நம்புதேன். உன்னை நம்பாம வேற யாரை நம்ப போறேன்? சொல்லுதேன் வலிக்கு வலிக்குன்னு நீ ஏன் வாயை மூடிட்டு இருக்கியே, அதான் கேட்டேன். சரி சூசா குடி, கிளம்புவோம்.